Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTV Live நம்ம பார்க்க போகிறது, பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நெல்லையில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், புறநகர் மாவட்ட செயலாளர் சேகர் ஆகியோரின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. நெல்லை சந்திப்பு நிலையம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில மகளிரணி துணை செயலாளர் அமுதா மதியழகன், மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், மாநில மகளிரணி துணை செயலாளர் நிர்மலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செல்வராஜ் வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழர் உரிமை மீட்பு களம், தமிழ் புலிகள் கட்சி, திராவிட தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினரும் கலந்து கொண்டனர். மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக பாஸ்கர், நடராஜன், ரஹமத்துல்லா, தங்கபாண்டியன், உதயகுமார், ஆறுமுக நயினார், இடைச்செல்வம், சங்கரன், மணிவளன், ஜேசுதாஸ், அரவிந்த் செல்வன், முருகன், வெங்கடேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் புரட்சியாளரை இழிவுபடுத்தி பேசியமைக்காக அவர் பதவி விலக வலியுறுத்தி கண்டன முழக்கங்களும் முழங்கப்பட்டது.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவே,
அவமதித்த அமித்ஷாவே,
அவமதித்த அமித்ஷாவே,
அவமதித்த அமித்ஷாவே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சட்ட மாமேதை அம்பேத்கரை,
சட்ட மாமேதை அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக.
தாக்கம் குறைவாக இருந்தாலும் வெப்பம் அதிகரித்திருக்கிறது. சிறுத்தைகள் வெகு தொலைவில் இருந்து வந்திருக்க.